அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற தை கிருத்திகையுடைய மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் கேட்ட வரங்கள் கேட்டபடியே கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய மிக அற்புதமான ஒரு நாள் தான் தை கிருத்திகை நாள். தை மாதம் சொல்லிட்டாலே முருகனுடைய வழிபாடு, அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகைக்கு நம்முடைய சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் என்ன வரம் வேணுமோ, உங்களுக்கு என்ன வரம் வேண்டி கேட்குறீங்களோ அந்த வரங்கள் நமக்கு உடனுக்குடனே கிடைக்குங்கிற ஐதீகம். அப்படி இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த தை கிருத்திகை எந்த நாளில் வருது, இந்த நாளில் முருகனை நம்ம எப்படி வழிபட்டால் நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்குங்கிற மிக அற்புதமான ஒரு பதிவை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். திதியில் சஷ்டியும் கிழமையில் செவ்வாயும் எப்படி முருகனுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் முருகனுக்கு உரிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து நமக்கு தை மாத கார்த்திகைங்கிறது பயங்கர ஒரு விசேஷம். பொதுவாகவே இந்த கார்த்திகை அந்த விரதத்தை வந்து ஒருத்தங்க இருக்கணுங்கிறவங்க ஆடி மாத கார்த்திகையில் தொடங்கி தை மாத கார்த்திகை வரைக்கும் அந்த விரதத்தை எடுப்பாங்க. இந்த நாளில் முருகனுக்கான வழிபாடுகள், நம்ம பதிகங்கள், பாடல்கள் சொல்லி வழிபடுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். தமிழ் மாதத்தில் பத்தாவதாக வரக்கூடிய அந்த ஒரு மாதம் தை மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு யார் ஒருத்தங்க விரதம் இருந்து நீங்கள் வழிபடுறோமோ அவங்களுக்கு கண்டிப்பாக, அதுவும் குறிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கை. இது அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த முட்டுக்கட்டைகள், தடைகள் எல்லாத்தையும் விலக்கி வாழ்க்கையுடைய முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு விரதம். முருகனுடைய அருள் யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறோமோ அவங்க நிச்சயமாக இந்த தை கிருத்திகை நாளன்னைக்கு தவறாமல் விரதம் இருந்து நம்ம வழிபடலாம். அப்படி இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய தை கிருத்திகை நமக்கு எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமையில நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு வருது. முருகன் பெருமானுக்கு எவ்வளவோ விரதங்கள் இருக்குது. இதில் முக்கியமான விரதம் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை விரதம். ஆறு தாமரை மலர்களில் உதித்த முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் தான் ஆறு கார்த்திகை பெண்கள். அதனால தான் அவங்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்துடைய பேரில் கார்த்திகை முருகனுக்கு உரிய ஒரு நட்சத்திரமாக மாறி அவர்களுடைய வழிபாட்டுக்கு உரியவங்களாக இருக்கிறாங்க. அதனால தான் முருகனுக்கு முதன் முதல்ல உருவான திருநாமம் வந்து கார்த்திகேயன் என்ற பெயரால் அழைக்கப்படுது. நமக்கு கார்த்திகை நட்சத்திரம் எல்லா மாதத்துலையும் வருது. எல்லா வருடத்திற்குரிய பன்னிரெண்டு மாதங்களில் வந்தாலும் தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, நமக்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை, இந்த ஒரு நாட்களுடைய நட்சத்திரத்துக்கு அதீத ஒரு விசேஷமும் சிறப்புகளும் இருக்குங்க. அதிலும் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகைக்கு ஒரு தனியான ஒரு ஸ்பெஷல். ஏன்னு கேட்டிங்கன்னா மார்கழி மாதங்கிறது தேவர்களுடைய விடியற்காலை பொழுது. அதே மாதிரி தான் தை மாதம்ங்கிறது தேவர்கள் வந்து இறைவனை வந்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறக்கூடிய ஒரு காலம். அதனால தான் இந்த நாளில் வந்து நமக்கு வேண்டிய வரங்கள் யாருக்கு வேணுமோ, என்ன நினச்சி நம்ம வேண்டிக்கிறோமோ, இந்த தை மாதத்தில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதனால தான் தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இது வந்து முருகனுக்கு உரிய நட்சத்திரங்களாக நம்ம வழிபடுறோம். அதே மாதிரி தான் முன்னோர்களுடைய அந்த திதி, அமாவாசை திதி, தை மாதத்தில் வரக்கூடிய திதிக்கு வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு வழிபாட்டுக்கு உரிய நாளாக கருதப்படுது. அப்படி இந்த மாதம் நம்ம அந்த தை கிருத்திகை நாளில் நம்ம எப்படி வந்து நம்ம விரதம் தொடங்கணும்? ஏன்னா மற்ற விரத நாட்கள் மாதிரி இல்லாமல் இந்த கிருத்திகையுடைய விரதம் மட்டும் அந்த விரத முறைகள் கொஞ்சம் வேறு. இந்த விரதத்தை முதல் நாளான பரணியில் நம்ம துவங்கிடணும். பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பகல் பொழுதோடு நம்ம உணவை நிறுத்திட்டு ராத்திரியில் உபவாசத்தை நம்ம ஆரம்பிச்சிடணும். உபவாசம் நம்ம தொடங்கினதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில், அதாவது கிருத்திகை அன்னைக்கு வியாழக்கிழமையில் அதிகாலையில் எந்திரிச்சு நீராடி முருகனுக்கான மந்திரங்கள் சொல்கிறது, ஸ்லோகங்கள் சொல்கிறது, அன்னைக்கு ஃபுல்லாக பாராயணங்கள் பண்ணுறது, அன்னைக்கு ஃபுல்லாக முழுக்க முழுக்க உபவாசம் இருந்து மாலையில் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணிவிட்டு அதற்கு அப்புறமேட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு பண்ணிக்கணும். இப்படி இந்த கிருத்திகைக்கு வந்து இது மாதிரியான விரத முறைகள் தான் பண்ணணும். இதில் அவங்கவுங்க உடல் நலத்துக்கு எப்படி உங்களுக்கு உடம்பு எப்படி ஒத்துழைக்குதோ அதற்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து எளிமையான உணவுகள் வந்து நம்ம உட்கொள்ளலாம். இதற்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கார்த்திகை வழிபாட்டுக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம ஆரம்பிக்கணும். பூஜை அறையாக இருக்கட்டும், நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல நம்ம கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனுக்கு ஆறு வகையான பிரசாதங்கள் படைச்சு, ஆறு வகையான மலர்களால் நம்ம வந்து சுவாமியை அலங்கரித்து, ஆறு வகையான மந்திரங்கள் சொல்லி வழிபடுவாங்க. இதற்கு என்ன பெயர் கேட்டிங்கன்னா சண்முக அர்ச்சனை. நிறைய பேர் வந்து வீட்டில் செய்ய முடியாதவங்க கோவிலில் நீங்கள் வேணால் கூட இன்றைக்கி கூட விசாரித்து பார்க்கலாம். இன்றைக்கி தை செவ்வாயாக இருக்குது. போய் நீங்கள் சாயங்காலம் கோவிலுக்கு போகிறவங்க முருகன் கோவிலில் இது மாதிரி சண்முக அர்ச்சனை வந்து அந்த கோவிலை நீங்கள் அவங்க பண்ணுறாங்களான்னு கேட்டால் அதில் வந்து நம்ம பணம் கூட கட்டி நம்ம அது மாதிரி கூட நம்ம அர்ச்சனை கூட பண்ணிக்கலாம். அப்படி வந்து எங்களால் கலந்துக்க முடியலை, வீட்டிலே பண்ணலாம் அப்படிங்கிறவங்க எளிமையான முறையில் நமக்கு வந்து சண்முக அர்ச்சனை எங்களுக்கு கோவிலையும் பண்ண முடியல, எங்களுக்கு வீட்லேயும் இது மாதிரி பண்ண முடியல அப்படிங்கிறவங்க எளிமையான முறையில் நீங்கள் விரதம் மட்டும் இருந்து சக்கரை பொங்கல் மட்டும் சுவாமிக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு ஏதாவது ஒரு புஷ்பம் சுவாமிக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு பூவால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணி அன்னைக்கு வந்து முருகனுக்கு குறிப்பாக வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அதனால் உங்கள் பக்கத்தில் எங்கேயாச்சும் கிடச்சிருந்துச்சுன்னா வில்வம் வந்து தாராளமாக வாங்கி முருகனுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். அப்படி நம்ம வந்து இந்த விரதத்தை வந்து யாரெல்லாம் கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து நமக்கு குறிப்பாக குழந்தை பாக்கியம் வந்து நமக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. ரொம்ப வருஷமாக நமக்கு வந்து நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், ஆனால் ஏதோ ஒரு வகையில் குழந்தை பாக்கியம் தடைப்படுது அப்படிங்கிறவங்க எடுக்கலாம். அதே மாதிரி திருமணம் பாக்கியம் தடைப்படுறவங்க, உயர் பதவி வேணுங்கிறவங்க, வாழ்க்கையில் நல்ல ஒரு லெவலுக்கு போகணும், நல்ல ஒரு முன்னுக்கு வேணும், இல்லை ஏதாவது எங்களுக்கு ஒரு கோரிக்கைகள் நடக்கணுமா அப்படிங்கிறவங்க நிச்சயமாக நம்ம சொல்லுகின்ற இந்த முறையில் நீங்கள் விரதத்தை தொடங்கி நீங்கள் சுவாமிக்கிட்ட நீங்கள் வேண்டுதல் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்க.
இந்த நட்சத்திர நேரம் நமக்கு எப்போ தொடங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி ராத்திரி பதினொன்று பத்தொம்போது மணிக்கு இந்த நட்சத்திரம் கிருத்திகை நமக்கு ஆரம்பித்து பிப்ரவரி ஆறாம் தேதி ராத்திரி ஒம்பது ஐம்பத்தி மூணு வரைக்கும் நட்சத்திரம் இருக்குது. அதனால் நமக்கு ஆறாம் தேதி அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால நமக்கு வந்து முருகனுக்கான அந்த விரதங்கள் எடுக்கிறது, நம்ம மனசில் இருக்கக்கூடிய இந்த குறைகள் சொல்லி எந்த நேரம் வேணாலும் நீங்கள் முருகனுக்கு வழிபடலாம். அதிலும் குறிப்பாக வந்து இந்த முறை நமக்கு வியாழக்கிழமையில், அதாவது குரு பகவானுக்கு உரிய இந்த ஒரு நாளில் தை கிருத்திகை வந்திருக்குது. கூடுதலான ஒரு விசேஷம். குடும்பத்தில் வந்து தாமதமாகி கொண்டிருக்கக்கூடிய மங்கள காரியங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நீங்கள் அன்றைய நாள் வந்து நம்ம முருகனை போய் வழிபட்டாலே போதும், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள், வாழ்க்கையில் விசேஷமாக நமக்கு வரக்கூடிய அந்த மங்கள விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இதில் இப்போ கோவிலுக்கு போய் நம்ம வழிபடுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு சூக்ஷ்மமான ஒரு முறை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகன் கோவிலுக்கு போகிறவங்க நீங்கள் முருகன் சந்நிதியில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றணும். அதில் வந்து ஏற்றிட்டு ஒன்பது முறை வந்து நம்ம முருகனை வந்து வலம் வந்துட்டு அந்த ஒன்பது முறையும் நீங்கள் முருகனை வந்து நீங்கள் வலம் வரப்ப ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லியே நீங்கள் இப்படி வலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகனுடைய திருவருளானது நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல குடும்பத்தில் சீக்கிரமாக கெட்டுமேளம் சத்தம் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து நிறைய பேர் வந்து குழந்தை வரத்துக்காக வந்து இந்த தை கிருத்திகைக்கு விரதம் இருப்பீங்க. அப்படி விரதம் இருக்கிறவங்க மறக்காமல் முருகனுக்கு சக்கரை பொங்கல் வந்து சுவாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு அந்த சக்கரை பொங்கலை ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த குட்டி குட்டி குழந்தைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளுக்கு இந்த சக்கரை பொங்கலை நீங்கள் பிரசாதமாக கொடுத்து பாருங்கள். கூடிய விரைவில் முருகனே வந்து உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். அதே மாதிரி பூஜை அறையில் நம்ம மறக்காமல் அன்னைக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேண்டுதல் நடக்கணும், இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க திணையில் அந்த திணை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த திணை மாவால் நம்ம அந்த மாவிளக்கு வந்து ஏற்றி நம்ம முருகன் அன்னைக்கு வழிபட்டோன்னா வாழ்க்கையில் என்ன வேண்டி வரங்கள் கேட்டாலும் நிச்சயமாக நடக்கும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த திணை மாவிளக்கு அன்னைக்கு ஏற்றி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு என்றைக்குமே நல்ல நல்ல விஷயங்கள், நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே முருகப்பெருமான் நடத்தி வைப்பாருங்க. அதனால் இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக நம்ம சொல்லுகின்ற ஒரு வகையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே ஏற்றம் உண்டாகும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.